மோடி அதன் பின்னர் ராமேஸ்வரத்தில் இறங்கி தமிழை மையப்படுத்தி திமுகவுக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கும் ஒரு பெரிய நுள்ளை நுள்ளினார். அந்த வகையில் தமிழக தலைவர்களிடமிருந்து தனக்கு கிட்டும் கடிதங்களில் ஒன்றில் கூட யாரும் தமிழில் ஒப்பமிடுவதில்லை என குறிப்பிட்ட மோடி, தமிழ் தமிழ் என வாய்கிழிய கத்தும் திமுக காரர்கள் உண்மையில் தமிழ் மொழி குறித்து பெருமையாக உணர்ந்தால் குறைந்தபட்சம் தமிழில் ஒப்பமிட பழக வேண்டும் எனவும் குத்திக்காட்டினார், சுட்டிக்காட்டினார், ஸ்டாலினை குறிவைத்து அடித்தார். மோடி தலைமையில் நேற்று ராமேஸ்வரத்தில் இடம்பெற்ற பாம்பன் பாலம் திறப்பு விழா நிகழ்வை முதல்வர் ஸ்டாலின் புறக்கணித்து ஊட்டி பகுதியில் வேறு நிகழ்வுகளில் பங்கெடுத்தமை தமிழக பாஜக உட்பட்ட பாஜகவை சீற்றப்படுத்திய நிலையில் மோடியின் இந்த சுட்டிக்காட்டலும் குத்திக்காட்டலும் வந்தது. மாநிலம் ஒன்றுக்கு இந்தியாவின் பிரதமர் செல்லும் போது முதல்வர் வழங்க வேண்டிய அரசியலமைப்பு பணியை தமிழக முதல்வர் ஸ்டாலின் புறக்கணித்ததாக தமிழக பாஜக தலைவர் குற்றஞ்சாட்டிய நிலையில் ஸ்டாலின் ஏன் தம் ஸ்டாலின் ஏன் தமிழில் ஒப்பமிட்டுக் கொள்வதில்லை என்ற எள்ளலை தொடுத்திருக்கிறார் மோடி. மத்திய பாஜக அரசாங்கம் தனது புதிய கல்விக் கொள்கை மூலம் தமிழகத்தில் ஹிந்தியை திணிக்க முயற்சிப்பதாக திமுக குற்றஞ்சாட்டி வரும் நிலையில் முதல்வர் ஸ்டாலின் தமிழில் ஏன் கையொப்பம் இடுவதில்லை என அடித்திருக்கிறார் மோடி. இவ்வாறு தமிழக தலைவர்களில் யாரும் தமிழில் ஒப்பமிடுவதில்லை என்ற கருத்தை சொன்ன மோடி மறுவளமாக தமிழ் மொழியும் தமிழ் பாரம்பரியமும் உலகின் ஒவ்வொரு மூலையையும் சென்றடைவதை தனது அரசாங்கம் தொடர்ந்தும் உறுதி செய்யும் என்றும் குறிப்பிட்டார். அத்துடன் தமிழகத்தில் தமிழ் மொழியில் மருத்துவ பட்ட படிப்புகள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு இன்னொரு வளையத்தையும் எறிந்தார். மத்திய அரசாங்கத்தின் புதிய கல்விக் கொள்கையை தமிழகம் ஏற்றுக்கொள்ள மறுப்பதால் அதற்குரிய தண்டனையாக தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதி உட்பட்ட நிதிகளை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளதாக தமிழக அரசு குற்றம் சாட்டிய நிலையில் இந்த குற்றச்சாட்டையும் நேற்று ராமேஸ்வரத்தில் வைத்து மோடி நிராகரித்தார். ஆக மொத்தம் தனது இலங்கை பயணத்தின் பின்னர் அக்கறையில் உள்ள ராமேஸ்வர பகுதியில் வைத்தும் தமிழ் மொழி மற்றும் தமிழர்களை மையப்படுத்தி ஒரு பின் அதிர்வை மோடி உருவாக்கி கொண்டாலும் தனது கொழும்பு பயணத்தின் போது அதே தமிழ் மொழிக்கு கொழும்பு அதிகார மையம் இடம் அளிக்காமல் அவசர அவசரமாக இறுதி நேரத்தில் வணக்கம் என்ற பதாதைகளை விளக்கு கம்பங்களில் கட்டிவிட்ட நகர்வையும் சற்று ஏறெடுத்து பார்த்தால் பாஜக உட்பட்ட அதிகார மையங்கள் தமிழர்கள் சார்ந்து நடத்தும் அரசியல் சித்துக்களின் புரிதல் கிட்டக்கூடும். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு.